Welcome back to my channel. நான் தான் தனுஷ்.
என் பேர் திலீபம்.
இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புக் ஃபெஸ்டிவல் தான் வந்திருக்கோம். இதை பாருங்க, உள்ள போய் பார்த்தலாமா?
இப்போ காஞ்சிபுரத்துல இருக்கிற மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தாண்ட இருக்கிற கிரவுண்ட்ல கிரவுண்ட்ரா, அங்கதான் நம்ம இப்ப புத்தகம் கண்காட்சி வந்துக்கிறோம்.
கிரவுண்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல கலெக்டர் ஆஃபீஸான கிரவுண்ட் இருக்கும்.
இது ஒரு 10 நாள் கிட்ட போடுவாங்க.
10 நாள் கிட்ட.
ஆமா, 18ஆம் தேதி முடியுது.
இது வந்து எப்ப முடியுதுன்னா 19ஆம் தேதி முடியுது.
18 18 தான் அவங்க லாஸ்ட்.
19 தான் சொன்னாங்க எனக்கு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
சரி, வேணா அங்க வேணா போய் புத்தக கண்காட்சி இது பார்க்கலாமா?
சரி, ஏதோ ஒன்று போடா. சரி விடு விடு. சரி, உள்ள போய் பார்த்தலாமா?
பார்த்துடலாமே.
வாங்க வீடியோ உள்ள போகலாம். இந்த இடத்துக்கு நம்ம சம்பந்தமே இல்லை.
வேணா போய் பார்க்கலாம் வா.
என்னது?
புக்கு தான்.
சரி போலாம். பிரம்மாண்டமா இருக்கும்.
சரி, எந்த புக்கு படிக்கலாம்?
எனக்கு தெரிஞ்சு அது ஆ இருக்கு பாரு, அதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிடலாம்.
முடியாது. வேற என்ன?
உனக்கெல்லாம் அதான்டா கரெக்டா இருக்கும்.
சரி போடா, வேணாம்.
பத்தி படம் அதெல்லாம் உள்ள போனோம்னு வச்சுக்கேன், ஒரு புக்காச்சும் வாங்கியிருந்தா வெளியே வரணும்.
ம் முடியாது.
நான் அது உள்ள உள்ளே போவேனா, எங்கேயோ மேலோட்டமா காமிச்சிடலாம்.
என்னடா போயினே இருக்குது.
சும்மா அது போயினா இருக்கும்டா, நம்மளும் போயினா இருக்கணும். அது உள்ள இல்ல பாரு,
சரி வா, எல்லாம் நல்ல கடை புக்கா பார்க்கணும். சோ இது உள்ள போய் பார்ப்போமா?
உள்ளதான் பாரு, தலைவரை பாரு,
புக்கு நல்லா இருக்கும். புக்கு நல்லா தான்டா இருக்கும்.
தலைவர் தலைவர்ரா
ஆனா எனக்கு ஏன்னா படிக்க தான் முடியாது, டைம் கிடைக்காது எங்களுக்கு.
புரியுது. இந்த மூஞ்சிக்கு டைம் கிடையாது
உண்மையாடா டைம் கிடைக்காதுடா எனக்கு.
உனக்கா?
ஏய் வேணா வா, என் கூட 2 நாள் இரு, டைம் கிடையாதான்னு பாரு நீ.
சுத்தப்படுறா,
அதெல்லாம் வேணாம்.
படிக்க தெரியாது தானே? என்னன்னு படி.
இந்த புக்குக்கும் என் முகத்துக்கும் என்ன ரொம்ப சம்பந்தமா இது.
இது மூஞ்சி பார்த்தா சரிண்ணா போய்க்கலாமா?
என்ன
நம்மளெல்லாம் இதெல்லாம் லாக்கி இல்லடா, சாப்பாடு தானே.
அதுக்கு படிக்கணும்னு வந்துடா, படி கத்துக்கடா,
ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்ல.
நீ எல்லாம் சொல்ற பத்தியா?
படிப்பேன்டா. என்ன பண்றது?
அதுதான்டா.
சரி வா.
ஒரு கார்ல இருக்கு வா, கார் பத்தின புக்குடா எல்லாமே.
ஓ பாப்போம். நான் வேணா இந்த மாதிரி ஆகட்டுமா?
புக்கு திருடுறான், புக்கு திருடுறான்.
நான் வேணா இதை ஓட்டட்டுமா?
ஃபர்ஸ்ட் ஸ்கூட்டி வரைக்கும் ஓட்டுறான், அப்புறம் இதெல்லாம் ஓட்டு வாடா.
டேய்
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்தல காரு
கார் நல்லா இருக்குது, போயிட்டே இல்லை.
போலாம் தானே. நீ என்ன பண்ணும், பொம்மை போடுற பாக்குறது தானே?
இல்லடா, நான் நருட்டோ பாப்பதான் ஒத்துக்கிறேன்.
நருட்டோ கெஸ்ட் தானே நீ எல்லாம்.
ஒரு நாள் பார்த்தோம் தான் நீயும்.
நான் எங்கடா பார்த்தேன்? நான் கட் பண்ணிட்டேன்டா.
நீ பாக்கல, ஒரு 20 வீடியோ பாக்கலன்னு சொல்லு.
வேற எதுவும் போடுறா.
டேய் நம்ம பழைய தோஸ்தா.
தோஸ்தே தோஸ்தே, வணக்கம்டா மாப்பிள்ள.
அதான் மாப்ள போ.
காஞ்சிபுரத்துல
கட்டாதீங்கடா.
சரி பார்த்து போயிட்டு வா, போ.
என்ன சைட்டிங்கா? சைட்டிங்கா?
டேய் சி ஜிம் போயிட்டு நேரம்.
ஆ, ஜிம்முக்கு போயிட்டு பாத்தலடு ஆம்ஸ் ஆம்ஸ்
ஜிம்மா இந்த நரியோட
வேற கவர் பண்றானுடா பாத்து.
ஏய் நல்லா கவர் பண்ணு.
யூடியூப்லயே நம்ம தரப்போது வரக்கூடாது.
வந்துரும் வந்துரும், கவலைப்படாது, வந்துரும்.
போட
ரெண்டு சுத்து தான் போல இருக்குது.
போடுறேனே, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. நிறைய
நிறைய இருக்குது. அவன் தான்டா எண்டிங் வந்துச்சுடா.
ஃபர்ஸ்ட் பக்கம்லாம் எத்தனை இதுன்னு பாரு, எத்தனை புக் ஸ்டோர் பாரு.
நிறைய இருக்குது.
என்ன கில்லர் புக் வச்சா நல்லா இருக்கும்.
நித்திய மாட்டை கொலை பண்ணேன்.
வெறும் சாப்பிட்டு தான் இருக்கிறேன்.
சாப்பிட்டு இருக்கு நல்லா தெரியும் மாட்டு மூளை. லைட்டிங் எல்லாம் சூப்பரா தான்டா இருக்கு.
அங்க நிறைய பொண்ணு போட்டோமா, இதை போய் பார்ப்போமா?
பொண்ணை பார்க்காத புக்க பாரு.
முடியாது, பார்ப்பேன். நல்லா இருந்தா பார்ப்பேன், நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டேன்.
நல்லா மாட்டேன். என்னடா வரியாடா வீடியோல?
வேற என்ன பண்ண போற?
அப்படியே போக வேண்டியதுதான் வீட்டுக்கு, வேற எதுவுமே இல்லடா இங்க. சூப்பரா சூப்பரா.
அப்ப வந்ததுக்கு என்ன ட்ரீட் கிடையாதா?
ரீட்டா நீ தான் விடணும்.
ஏண்டா கூட வந்து நீ கூட சாமி கும்பிட்டு நல்லா
உள்ள சாமி பத்தியா? வெளில வந்துட்டுமா?
நல்லது.
அந்த போலாமா?
அப்படியே நாலஞ்சு புட்கடை இது போய் பார்ப்போம்.
நீ வாங்கி தரணும்டா, வாங்கி தரணும் நீ.
வாங்கிலாம் தர மாட்டேன், பார்க்க மாட்டேன் தான் சொல்லுவேன். பார்க்கணும், சாப்பிடக்கூடாது. பார்க்காத.
இங்க நாங்க கிரிக்கெட் விளையாடின்னு இருப்போம்.
டேய் வாரம் வாரம் வருவோம் வீடா.
அப்படியே ஆண்டா சூப்பரா
எப்படா இருக்குது இடம்?
இடம் இருக்குல்ல.
அப்படியே பார்க்கதான் சொன்னேன், சாப்பிடலாம் சொல்லல நானு. சரியா?
வீடியோ எடுத்தா சாப்பிடணும்னு சொல்லுவாங்கடா.
நான் சாப்பிட மாட்டேன்,
நீ காசு அப்புறம் காசெல்லாம் கொடுக்கணும். பாரு ஏதோ இருக்குது பாரு.
அதுதான் சொல்றேன். அங்க ஏதோ கூட்டம், அங்க என்ன நல்லா நல்ல செம கூட்டமா இருக்குது. அங்க போ,
பொம்மெல்லாம் இருக்குதுடா, பொம்மெல்லாம் இருக்குது.
என்ன போய் பார்த்துட்டு மட்டும் வா.
உன் குழந்தை வாய்த்தாடா டேய்.
எனக்கு குழந்தை இல்ல. I am age 20.
டேய் வாடா வாடா, போட்டோ எடுத்து வாடா வாடா. அங்க போய் நில்லு போ. டிவி ஃப்ரேம்டா, போடா போடா.
நீ நல்ல போட்டோவா எடுக்கணும்.
வா வீடியோ தான்டா போடா. நான் நிறைய பேர் பாப்பாங்க, கெத்து பண்ணுவல.
மரம் தொடப்பம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்த கட்டம் பெருசா பெருத்து போய் இந்த பானை பக்கத்துல உட்காந்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கான்.
போதுமா?
போன் விடு, என்ன பெரிய ஸ்டாரா நீ? வாடா.
I am not star only Delhi.
Woman ஸ்டாரா?
அது 3 ஸ்டாரு.
பொண்ணா நீ? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
நான் டில்லி. ஆனா எல்லாம் காசு
ஏய் பிரியா பாரு. டீ, நம்ம டீ கடைடா. டீயாச்சும் வாங்கி அப்பா.
முடியாது.
அங்க பாரு என்னென்ன இருக்குது பாருங்க. சூப்பர் சூப்பரா இருக்குது பாரு.
எல்லாம் இருக்குது, உனக்கு என்ன
ஒரு யார் இருந்ததா?
பேர் தெரியாதுப்பா.
ஏய் அவர்ரா ஜூம் பண்ணி காணாமா?
ஏன் பின்னாடி டிவி நல்லாவே தெரியுது.
வந்து எங்களுக்கு கிடைச்ச ஃப்ரீ புக்கு.
அது நான் என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
படி படி, உக்காந்து படி. ஓ வர
எனக்கு அதிக ஞானம் எனக்கு வேணாம், நான் ஏற்கனவே ஞானம் அதிகமா வச்சுக்கிறேன்.
இங்க பாருங்க, ஃப்ரீயா கொடுத்ததுல நிறைய இருக்குது.
சரி, இப்போ நான் ஒண்ணு ஒண்ணா பாப்போமா?
சரி, என்ன பிடிச்சோ
ஏன் மச்சான் அங்க என்ன ரொம்ப கிரிங்கிறாங்க?
இதுல நல்லா கிறுக்குறீங்கன்னா இதுல வந்து கிஃப்ட் தருவாங்களாம்.
அப்படியா?
ஆமா, எல்லாரும் கிறுக்குறாங்க, நம்மளும் கிறுக்கி விடலாம்.
என்ன
இது வந்து இங்க காமிடா, இது காமிடா. அதுல முக்காவாசி என்ன தெரியுமா இருக்குதுயா? நாளைக்கு என்ன டே
இதெல்லாம் பத்தி எங்க கிட்ட
ஃபுல்லா அதான்டா இருக்குது.
சரி,
லட்சணத்தை பாருங்க.
அவர் கலைஞர் முகத்தெல்லாம் பாருங்க,
என்னடா அவரு ஃபுல்லா ஆட்டு விட்டு அம்பு விட்டு இருக்கிறாங்க. இதோ
கொஞ்சம் நல்லா காட்டுங்க.
ஃபுல்லா அப்படிதான்டா இருக்குது. காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
18ஆம் தேதி பாலா வராரு, மறக்காத வந்து பாத்துட்டு போங்க.
ஆமாவா?
ஆமா, விஜய் டிவி பாலா.
சரி, ஓகே.